வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போகும் தலைப்பு என்னவென்றால் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுகளில் விருச்சிகம் ராசியினருக்கு என்ன நடக்கப் போகிறது. இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் ராகு நான்காவது வீட்டிலும் கேது பத்தாவது வீட்டிலும் இருக்கும். இது உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த வீடுகள் உங்கள் குடும்பத்துடன் தொடர்புடையவை. அதனால் குடும்பத்தில் ஏற்படும் மாற்றங்களை நாம் கவனிக்க வேண்டும். ராகு நான்காவது வீட்டில் இருப்பதால் உங்கள் குடும்பத்தில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். கேது பத்தாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் தொழில் மற்றும் பணியில் மாற்றங்கள் ஏற்படும். இந்த மாற்றங்கள் நன்மையாகவும் தீமையாகவும் இருக்கலாம். அதனால் நாம் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வீடுகளின் பலன்களை நாம் இனி விரிவாக பார்ப்போம். ராகு நான்காவது வீட்டில் இருப்பதால் உங்கள் குடும்பத்தில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் உள்ள அன்பு மற்றும் ஒற்றுமை கூடும். புதிய உறவினர்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து சேருவார்கள். இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் ஏற்படும் சிக்கல்கள் குறையும். உங்கள் குடும்பத்தினருடன் உங்கள் உறவு மேம்படும். குடும்பத்தில் உள்ள பழிவாங்குதல்கள் மற்றும் சச்சரவுகள் குறையும். உங்கள் குடும்பத்தினர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் உள்ள பொருளாதார நிலைமை மேம்படும். உங்கள் குடும்பத்தினருடன் உங்கள் உறவு மேம்படும். இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் உள்ள சந்தோஷம் அதிகரிக்கும். கேது பத்தாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் தொழிலில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் தொழில் மேம்படும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். புதிய தொழில் துறைகளில் முயற்சிகள் செய்யலாம். உங்கள் தொழிலில் உள்ள போட்டிகள் குறையும். உங்கள் தொழிலில் உள்ள பொருளாதார நிலைமை மேம்படும். உங்கள் தொழிலில் உள்ள சந்தோஷம் அதிகரிக்கும். உங்கள் தொழிலில் உள்ள சிக்கல்கள் குறையும். உங்கள் தொழிலில் உள்ள ஆதரவு அதிகரிக்கும். உங்கள் தொழிலில் உள்ள புதிய தொடர்புகள் உருவாகும். உங்கள் தொழிலில் உள்ள வெற்றிகள் அதிகரிக்கும். கேது பத்தாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் வேலையில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் வேலையில் உள்ள பொறுப்புகள் அதிகரிக்கும். உங்கள் வேலையில் உள்ள பொருளாதார நிலைமை மேம்படும். உங்கள் வேலையில் உள்ள சந்தோஷம் அதிகரிக்கும். உங்கள் வேலையில் உள்ள சிக்கல்கள் குறையும். உங்கள் வேலையில் உள்ள ஆதரவு அதிகரிக்கும். உங்கள் வேலையில் உள்ள புதிய தொடர்புகள் உருவாகும். உங்கள் வேலையில் உள்ள வெற்றிகள் அதிகரிக்கும். உங்கள் வேலையில் உள்ள போட்டிகள் குறையும். உங்கள் வேலையில் உள்ள புதிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். ராகு நான்காவது வீட்டில் இருப்பதால் உங்கள் பொருளாதார நிலைமை மேம்படும். உங்கள் பொருளாதார நிலைமை நிலைத்து வரும். புதிய பொருளாதார வாய்ப்புகள் உருவாகும். உங்கள் பொருளாதார நிலைமையில் உள்ள சிக்கல்கள் குறையும். உங்கள் பொருளாதார நிலைமையில் உள்ள ஆதரவு அதிகரிக்கும். உங்கள் பொருளாதார நிலைமையில் உள்ள புதிய தொடர்புகள் உருவாகும். உங்கள் பொருளாதார நிலைமையில் உள்ள வெற்றிகள் அதிகரிக்கும். உங்கள் பொருளாதார நிலைமையில் உள்ள போட்டிகள் குறையும். உங்கள் பொருளாதார நிலைமையில் உள்ள புதிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். உங்கள் பொருளாதார நிலைமையில் உள்ள சந்தோஷம் அதிகரிக்கும். ராகு நான்காவது வீட்டில் இருப்பதால் உங்கள் உடல் நலம் மேம்படும். உங்கள் உடல் நலத்தில் உள்ள சிக்கல்கள் குறையும். உங்கள் உடல் நலத்தில் உள்ள ஆதரவு அதிகரிக்கும். உங்கள் உடல் நலத்தில் உள்ள புதிய தொடர்புகள் உருவாகும். உங்கள் உடல் நலத்தில் உள்ள வெற்றிகள் அதிகரிக்கும். உங்கள் உடல் நலத்தில் உள்ள போட்டிகள் குறையும். உங்கள் உடல் நலத்தில் உள்ள புதிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். உங்கள் உடல் நலத்தில் உள்ள சந்தோஷம் அதிகரிக்கும். உங்கள் உடல் நலத்தில் உள்ள பொறுப்புகள் அதிகரிக்கும். உங்கள் உடல் நலத்தில் உள்ள பொருளாதார நிலைமை மேம்படும். ராகு நான்காவது வீட்டில் இருப்பதால் உங்கள் குழந்தைகளின் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் குழந்தைகளின் கல்வி மற்றும் வேலை மேம்படும். உங்கள் குழந்தைகளின் உடல் நலம் மேம்படும். உங்கள் குழந்தைகளின் பொருளாதார நிலைமை மேம்படும். உங்கள் குழந்தைகளின் சந்தோஷம் அதிகரிக்கும். உங்கள் குழந்தைகளின் சிக்கல்கள் குறையும். உங்கள் குழந்தைகளின் ஆதரவு அதிகரிக்கும். உங்கள் குழந்தைகளின் புதிய தொடர்புகள் உருவாகும். உங்கள் குழந்தைகளின் வெற்றிகள் அதிகரிக்கும். உங்கள் குழந்தைகளின் போட்டிகள் குறையும். கேது பத்தாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் பயணங்கள் மேம்படும். உங்கள் பயணங்களில் உள்ள சிக்கல்கள் குறையும். உங்கள் பயணங்களில் உள்ள ஆதரவு அதிகரிக்கும். உங்கள் பயணங்களில் உள்ள புதிய தொடர்புகள் உருவாகும். உங்கள் பயணங்களில் உள்ள வெற்றிகள் அதிகரிக்கும். உங்கள் பயணங்களில் உள்ள போட்டிகள் குறையும். உங்கள் பயணங்களில் உள்ள புதிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். உங்கள் பயணங்களில் உள்ள சந்தோஷம் அதிகரிக்கும். உங்கள் பயணங்களில் உள்ள பொறுப்புகள் அதிகரிக்கும். உங்கள் பயணங்களில் உள்ள பொருளாதார நிலைமை மேம்படும். இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் ராகு மற்றும் கேது உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். உங்கள் குடும்பம், தொழில், வேலை, பொருளாதாரம், உடல் நலம், குழந்தைகள், பயணங்கள் அனைத்தும் மேம்படும். இந்த காலகட்டத்தில் கவனமாக இருந்து உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் சிக்கல்களை தீர்க்க முயற்சிக்கவும். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் வெற்றிகளை கொண்டாடவும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை நன்றாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துங்கள். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பகிரவும், லைக் செய்யவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.